ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து உங்ககிட்ட வந்து அடுத்த நாளில் வந்து நான் எல்லாத்துக்குமே வந்து நான் ரெடியாகவே வந்து பார்த்துக்கிறேன். நீங்கள் ஒன்றும் அதை பற்றியும் கவலைப்பட தேவையில்ல. போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து புரியும். எனக்கு அதுக்கு மேலே வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் நான் வந்து மனசார வந்து இது பண்ணணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னோடனே, அதெல்லாம் நான் வந்து மாற்றிக்கிறேம்மா, நீங்கள் ஒன்றும் அதை பற்றியெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க, பண்ணாதீங்க, செய்யாதீங்க. உங்களுக்கு எல்லாமே வந்து ஓரளவு முடிஞ்ச அளவுக்கு பார்த்துக்கிட்டு பண்ணிக்கிட்டு செஞ்சுக்கிட்டு பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே நீங்கள் வந்து எதுக்காகவும் வந்து கவலைப்பட்டுக்கிட்டோ இல்லை அதுக்காக மனசு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டோ இருக்க தேவையில்லை. எதுவாக இருந்தாலும் நம்ம கையில் ஒன்றும் இல்லை, முடிஞ்ச அளவுக்கு நம்ம பார்த்துக்குவோம். அதுக்கு மேலே நம்ம வந்து எதுவும் சொல்கிறது மாதிரி இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா, புரியாமல் இல்லை. எதாக இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த நேரத்தில் எதுக்காக அவங்க இதுக்கு அவங்களுக்குன்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனால் அதெல்லாம் வந்து இப்போதைக்கு நம்ம கையில் ஒன்றும் இல்லை. போக போக உங்களுக்கு மாற்றிக்கிறதுக்கான இதை வந்து நீங்கள் தான் மாற்றிக்கணும். எனக்கு அதுக்கு மேலே வந்து எதுவும் வந்து சொல்கிறது மாதிரி இல்லை அப்படின்னோடனே, சரி சரி விடுங்க, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். இதுக்கு மேலே உங்கள் இஷ்டம்தான், எதாக இருந்தாலும் நீங்கள் வந்து எதை எதுக்கு வேணுமோ அதை வந்து நீங்கள் மாற்றிக்கவோ இல்லை அடுத்தடுத்த விஷயத்தில் வந்து இது பண்ணிக்கவோ வந்து உங்களுக்கு தான் வந்து உரிமை இருக்கே தவிர எனக்கு வந்து அந்த விஷயத்தில் வந்து பேசி இது பண்ணணுங்கிற உரிமையெல்லாம் இல்லை. என்னால் இதுக்கு மேலே வந்து ஒன்றும் செய்ய முடியலை, பண்ண முடியலை, பார்த்துக்குவோம், பார்த்துக்கிட்டு நம்ம முடிவு எடுத்துக்குவோம் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்கப்பா, இருந்தாலும் நம்மளால் இந்த நேரத்தில் வந்து யாருக்கும் எதுக்காகவும் வந்து சப்போர்ட் பண்ணி பேச முடியலை. சப்போர்ட் பண்ணி பேசுனால என்ன ஆக போகுது? ஒரு இதுவும் ஆக போகிறதில்ல. ஏன்னா நம்மளுக்கு இருக்கிற நிலைமையோட சூழ்நிலைங்கிறது நமக்கு தெரியுது. அதை விட்டுட்டு நம்ம வந்து இவங்க அவங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயத்த வந்து மாற்றி பேசிக்கிட்டு இருக்கிறோம், அவ்வளோதானே தவிர அதுக்கு மேலே நம்மளுக்கு ஒன்றும் யாரையும் குறை சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து புரியும், புரியாமல் இல்லை. ஏன்னா நம்மளுக்கு எந்த நிலைமைக்கு யார் காரணங்கிறது நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டோம், பண்ணிக்கிட்டோம், செஞ்சுக்கிட்டோம்னா அடுத்தடுத்த இதில் நம்மளால் வந்து யாரையும் வந்து மாற்றிக்கவோ இல்லை இது சரியில்லை அது சரியில்லைன்னு பேசியிருக்கவோ நம்மளால் வந்து எந்த ஒரு இதுவுமே வந்து காரணம் இல்லை. ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்மளால் வந்து முடிஞ்ச அளவுக்கு எதாக இருந்தாலும் வந்து பார்த்துக்கிட்டு நம்ம வந்து முடிவு எடுத்துக்கிறதுங்கிறது சாதாரண விஷயந்தான். நம்மளால் அதுக்கு மேலே யாரையும் நம்ம வந்து குறை சொல்லிக்கவோ இல்லை மாற்றி பேசிக்கவோ ஒன்றும் பண்ண முடியாது நம்மளால். ஏன்னா இதுக்கு அடுத்தது அது இதுன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயங்கள்ல நம்ம வந்து குறை சொல்கிறதுக்கான காரணத்தை நம்ம தான் வந்து தேடிக்கணுமே தவிர அவங்க இவங்கன்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து எதையுமே வந்து இது பண்ணிக்க முடியலை. அப்பப்போ வந்து நம்மளுக்கு எல்லாருமே வந்து சரியாக வந்து ஒரு சில விஷயங்களை பார்த்துக்கவோ இல்லை.
அவங்க நமக்காக வந்து சப்போர்ட் பண்ணிக்கவோ உங்களுக்கு எல்லாமே வந்து தெரியுதுங்கிறப்போ அதையெல்லாம் நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு என்ன விஷயத்தில் என்ன மாதிரி வந்து முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அதுக்கு மேலே நம்ம கையில் ஒன்றும் இல்லைம்மா, எதாக இருந்தாலும் நீங்கள் தான் பார்த்து முடிவு பண்ணிக்கணும், நான் வந்து எதுவும் சொல்கிற மாதிரி இல்லை அப்படின்னோடனே, சரி விடுங்க, அதெல்லாம் பற்றி பேசி என்ன ஆக போகுது. ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம விட்டு கொடுத்து போயிட்டோம்னா பிரச்சனை இல்லை. ஏன்னா அவங்களுக்கு இவங்களுக்கும் வந்து எந்த வகையிலையும் எதையுமே நம்ம வந்து காரணம் சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு சில நேரங்களில் நம்மளால் வந்து எதுக்குமே இப்போ இருக்கிற நிலமையில நம்மளால் ஒரு சில விஷயங்களை வந்து கொஞ்சம் யோசித்து தான் பேசுகிற மாதிரி இருக்குது. யோசிக்காமல் நம்ம எதுவும் வந்து பேச முடியாது. யோசித்து பேசுகிறதுனால என்ன ஆகிட போகுது நம்மளுக்கு? இப்போக்கி இப்போ நம்ம வந்து ஒரு சில நிலமைய வந்து நம்ம மாற்றி பேசுகிறதோ இல்லை ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்மளால் வந்து இது பண்ணிக்கிறதுக்கான காரணத்தையும் நம்ம தான் வந்து இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டோன்னா, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது.